கர்த்தர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் நமக்கு அப்படின்றதற்கு ஒரு சொல்லாக நாம் சங்கீத பகுதியிலேயே பதினெட்டாம் அதிகாரத்தில் முதல் இரண்டு வசனங்கள் இப்படியாக இருக்குது. என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூறுவேன். இதுதான் முதல் வசனம். என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூறுவேன். எப்படியாக? அவர் தான் எனக்கு என்னவா இருக்கிறாரா? பெலனா இருக்கிறாராம். இதற்கு இணையான ஆங்கில பதம், அதாவது இங்கிலீஷ் பைபிளில் எடுத்து பார்த்தோம்னா அதில் எழுதப்பட்டிருக்கு ஸ்ட்ரென்த்து, அதாவது பெலன் அப்படின்ற வார்த்தைக்கு ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. ஸ்ட்ரென்த் அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும், நமக்கு பெலன், அதாவது நாம் ஒரு இடத்துல போய் போர் செய்யணும் அப்படின்னா நமக்கு கொடுக்கப்படுற பெலன் எங்கேருந்து கிடைச்சா மட்டும்தான் அந்த போரை நம்ம செய்ய முடியுமா? கர்த்தரிடத்துல இருந்து. அப்போ இது நல்லா தெரியும் நமக்கு, சங்கீத பகுதியில் முக்கால்வாசி எழுதுனது தாவீது தான். இந்த சங்கீத பகுதி, அதாவது இந்த பதினெட்டாம் அதிகாரம் தாவீது ராஜா எப்போ எழுதினார் அப்படின்னா, ஒரு போர் புரிஞ்சு முடிச்சுட்டு, அதாவது நிறைய அவர் போர் செஞ்சிருக்கிறார் இல்லையா? ஏன்னா அவர் எப்போ ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டாரோ அப்போ இருந்து அவருக்கு என்னதுதான்? எதிர்ப்புகள் தான். முதல்ல அவருக்கு எதிராளியாக இருந்தது அது யார் தான்? தேவனால் முதல் முதல் ராஜாவாக அபிஷேகம் செய்யப்பட்ட சவுல் ராஜாவே அவருக்கு என்னவா தான் இருந்தார்? எதிர்ப்பதமாகவே இருந்தார். அதற்கப்புறமும் அந்த சவுல் ராஜாவோட சேர்ந்து நிறைய மன்னர்கள் அவருக்கு எதிராளிகளாக ஆண்டவர் சத்துருக்களை நிறைய பேரை அவருக்கு வைத்திருந்தார். இந்த சத்துருக்களுக்கு மத்தியில சவுல் ராஜாவையும் ஆண்டவர் எடுத்துக்கொண்டது பிறகு, இந்த சத்துருக்களுக்கு பிறகு, அதாவது தன்னுடைய போர் கொஞ்சம் ஓய்ந்த பிறகு எழுதப்பட்ட வசனங்கள் தான் இந்த சங்கீத பகுதியான பதினெட்டாம் அதிகாரம்னு அதில் குறிப்பு இருக்கு. அந்த சங்கீதத்திற்கு மேலேயே அந்த குறிப்பு இருக்கு. தன்னுடைய போர்கள்லாம் ஓய்ந்த பிறகு அவர் எழுதின ஒரு சங்கீதம். அப்படின்னா நமக்கு என்ன புரியுது? இது அவர் நன்றி சொல்லும் வண்ணமாக, ஆண்டவரை புகழ்ந்து பேசுகிற வண்ணமாக அவர் எழுதி வச்சிருக்கிறாரு. என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூறுவேன் அப்படின்னு சொல்லி. அப்ப இவ்வளோ தூரம் நான் பலனாயிருந்து ஒவ்வொரு சத்துருக்களையும் நான் ஜெயிச்சிருக்கேன்னா அதுக்கு காரணம் யார் தான்? என் கர்த்தர் தான் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை தாவீது ராஜா புகழ்றார். இரண்டாவது வசனத்துல இப்படியாக எழுதப்பட்டிருக்கு, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார். எத்தனை நாமங்கள் பாருங்க.
அவர்தான் கோட்டையா, அவர்தான் இரட்சகரா, அவர்தான் இரட்சணிய கொம்பு, அவர்தான் நமக்கு அடைக்கலை பட்டணம் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை எத்தனை விதமாக அவர் பிரித்து பிரித்து சொல்ல முடியுமோ அத்தனை விதமாக புகழ்கிறாரு. அவர் ஏன் கோட்டை அப்படின்னு நம்ம எப்போ சொல்லுவோம்? நம்மளை பாதுகாக்கிறவரை தான் நீங்கள் எனக்கு கோட்டையாக இருக்கிறீங்க ஆண்டவரேன்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட பாதுகாப்பை யார் கொடுக்குறாரு? கர்த்தரே நமக்கு தருகிறார். அவர் தான் நமக்கு அடைக்கல பட்டணம். நமக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டுச்சு, நம்மளுடைய வாழ்க்கையில ஏதேனும் தோல்வி ஏற்பட்டுச்சு அப்படின்னா எங்கே தான் வந்து நிற்கணும்? நம்ம அவருடைய அடைக்கல பட்டணத்துக்கு தான் வந்து நிற்கணும். அவருடைய அடைக்கல பட்டணமாக இப்போ நமக்கு இருக்கிறது என்னதுதான்? அவருடைய ஆலயம்தான். அங்கத்தான் வந்து நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்கு? ஆண்டவரே எப்படியாவது என்னைய காப்பாத்திருங்கன்னு சொல்ல வேண்டியது இருக்கு. அடைக்கலை பட்டணம் அவரே, அவரே என் கோட்டை, என் இரட்சகரும் அவரே. இந்த இரட்சகர்ன்ற பதத்திற்கு ஆங்கில வேதாகமத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கு, டெலிவர் அப்படின்னு சொல்லி. அதாவது எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதிலிருந்து என்னைய டெலிவர் பண்ணக்கூடிய, என்னை ரட்சிக்கக்கூடிய, என்னை விடுதலை செய்யக்கூடிய ஒரே நபர் என் இயேசு கிறிஸ்து மாத்திரமே அப்படின்னு சொல்லுவண்ணமாகத்தான் இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கு. துருகம், அதாவது நான் நம்பி இருக்கிற என் துருகம் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த துருகம் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ரெஃப்யூஜ் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் எழுதப்பட்டிருக்கு. ரெஃப்யூஜ் அப்படின்னா ஷெல்டர், அதாவது எனக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவர் அவர் ஒருத்தர் மாத்திரமே. என் கேடகம் அவர் தான். எனக்கு கேடகம்னா இங்கிலீஷில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா ஷீல்டு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. ஷீல்டு அப்படின்னா என்னது? போர் புரியிறப்ப நமக்கு முன்பாக வர்ற ஆயுதத்தை நிப்பாட்டுறதுக்கு அல்லது தடுக்கிறதுக்கு, நம்ம மேலே அந்த அடி விழுகாமல் இருக்கிறதுக்கு அவங்க பயன்படுத்துறது தான் அந்த ஷீல்டுன்றது. அப்படிப்பட்ட துருகமாக நமக்கு முன்பாக நிற்கிறவர் யார் தான்? இயேசு கிறிஸ்துவானவர் தான். அப்போ நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, எத்தனை விதமான துன்பங்கள் ஏற்பட்டாலும் சரி, நம்மளை காப்பாற்ற வல்லமை உள்ளவர் அவர் மாத்திரமே. இதைத்தான் தாவீது ராஜா அவருடைய நாமங்களாக ஒவ்வொரு பெயரையும் எப்படி சொல்றாரு? நீங்க எனக்கு கோட்டை, நீங்க எனக்கு அதாவது செல் துருகம், என் இரட்சகர், என் கேடகம், என் இரட்சணிய கொம்பு, அடைக்கலமாய் இருக்கிறார் அப்படின்ற அந்த வார்த்தைகளால அவரை ஆண்டவரை எப்படி சொல்றாரு? புகழ்ந்து புகழ்ந்து சொல்றார். இந்த இரட்சகரான இயேசு கிறிஸ்துவை நம்ம எப்படிப்பட்டவராக எடுத்துக்கொள்ளணும்? நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பலனாக எடுத்துக்கொள்ளணும். அப்படியாக நம்ம வாழ்க்கையில நம்ம செயல்படுத்துகிறப்ப நிச்சயமாகவே நம்மளுடைய துன்ப நாட்கள்லையும் சரி, நமக்கு ஏற்படும் சோதனைகளிலும் சரி, தேவனே நம்மளை விடுவித்து காப்பார். ஆமென்.